இந்த அம்மாவுக்கு தான் விஷம் வச்சுட்டாங்க பாருங்கள், விஷம் வச்சுட்டாங்க. நாலு குட்டி போட்டுருந்துச்சு இந்த அம்மா. இதுதான் மழையில் அங்கேருந்து தூக்கிட்டு இங்கே வந்துச்சு. அப்புறம் பின்னாடி இடம் கொடுத்து படுக்க வச்சுருந்தேன்னா இது கூட இன்னொரு குட்டி இருந்துச்சு, அதுவும் பாய்சன் சாப்பிட்டுச்சு. இது வந்து ஊசி போட்ட உடனே சரியாயிடுச்சு. ஊசி ட்ரிப்ஸ் போட்டாங்க, சரியாயிடுச்சு. இந்த கொஞ்சமாக சாப்பிட்டுருந்துச்சு போல். இதுக்கு அப்படியே கிருகிருன்னு தலைலாம் சுற்றுச்சு அன்னைக்கு. அப்புறம் அந்த அம்மா இங்கேருந்து வண்டி சத்தம் கேட்டு வேகமாக ஓடி வந்து போர்ட்டிக்கோல முன்னாடி படுத்து இழுக்குது. வாயில் நுர நுரையா வருது. என்ன பண்ணுன்னு தெரியல. அப்புறம் வெட்டினரி டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அவர் இன்ஜெக்ஷன்லாம் சொன்னார். போட்டுட்டு அப்புறமா ட்ரிப் போட்டு அன்றைக்கி நைட்டு எங்கேயோ போயிடுச்சு. அப்புறம் தேடி கண்டுபிடிச்சி ஊசி போட்டு அப்புறம் உள்ளேயே படுக்க வச்சுருந்தேன். குட்டிங்களுக்கு குட்டியை போய் நைட்டில் பார்த்து தான், ஆனால் பால் கொடுக்கல. அதுக்கே பாய்சன் இருக்குன்னு சொல்லிட்டு பால் கொடுக்கக்கூடாதுன்னு தெரியும் போல். அதனால் ஓடி போயிடுச்சு எங்கேயோ. சரி எங்கேயா படுத்து இருந்துட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இந்த குட்டிங்களுக்கு மட்டும் நானே பால் ஊற்றி ஊற்றி வச்சேன். முன்னாடிலாம் ஒரு ரெண்டு மூணு டைம் வைப்பேன் கொஞ்சம் கொஞ்சம் பால், பால் பத்தாதுன்னு சொல்லிட்டு. இப்போ ஃபுல் டைம் டூ டேஸு ஃபுல்லாக ஒன் ஹவருக்கு ஒரு தடவை எப்பயும் பால் கொடுத்துட்டு. இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, ஏய் ஏய் கியூட்டி, Laddoo cutie, cutie தானே நீனு? ஏய் ஏய் டார்லிங், தங்கம் தங்கம் தங்கம், எல்லாம் தங்கமாக இருக்குது. என்ன பண்ணேன்னு தெரில. எல்லாம் கேர்ள் பேபியாக இருக்குது. ஒன்று மட்டும்தான் மேல் பேபி, மீதி மூணுமே கேர்ள் பேபி. இதை யாருக்கு எப்படி அடாப்ஷன் கொடுக்குறதுன்னு தெரியல. யாருக்காவது தூக்கிட்டு போய் கொடுக்கணும் வளர்ந்ததுக்கப்புறம். அது வரைக்கும் வளர்க்கணும். அந்த அம்மா வேற பாவம், அந்த அம்மாவால் பால் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் நாங்கள் கொடுத்தோம். இதோ இந்த குட்டி பொண்ணு, இவ தான் பின்னாடி எப்பயும் வீடியோவில் பார்த்துருப்பீங்கள்ல, ஷா ரீல்ஸில். இந்த பொண்ணு தான் எப்பயும் விளையாட்டு காமிச்சு பத்திரமா பார்த்துக்குவா. அது ரெண்டு நாள் வந்து வந்து எனக்கு தெரியாமல் பார்த்துட்டு பார்த்துட்டு போய் தனியாக படுத்துக்கிச்சு. ரொம்ப முடியாமல் இன்றைக்கி வீட்டுக்கு வந்தது. இன்றைக்கி சாப்பாடு வச்சோடனே இங்கே படுக்க விட்டதும் இடம் விட்டதும் அப்படியே படுத்து செட்டில் ஆகிட்டாங்க. சரி படுத்துருக்கட்டும், இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி பின்னாடி எவ்வளோ நாள் தான் பிரிஞ்சே இருக்கும் அம்மாவை அதுவும் பார்க்காம. எப்படி தான் வயிறு நிறைஞ்சாலும் அம்மா கூட இருக்கும்போது எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க பாருங்கள். அங்கே இருக்கும்போது ரொம்ப லோன்லியாக ஏதோ அனாதை பிள்ளைங்க மாதிரி இருக்கும். எனக்கு அழுகையாக வந்துருச்சு. அதனால தான் சரி தூங்கும்போது தூக்கிட்டு போய் அங்கே படுக்க வச்சிடலாம், அது வரைக்கும் அம்மா கூட கொஞ்ச நேரம் விளையாட்டும் அப்படின்னு சொல்லி இங்கே தூக்கிட்டு வந்து விட்டா எப்படி ஆர்வமாக பால் குடிக்கிறாங்க பாருங்கள். பாலெல்லாம் குடிக்க கொடுக்குது இப்போது. முன்ன ரெண்டு நாள் தான் கொடுக்கல, இன்றைக்கி பால்லாம் கொடுக்க கொடுக்குறாங்க. ஆனால் எழுந்து நடக்க முடியல. எழுந்து நடக்கும்போது கால் இப்படி இழுத்து இழுத்து உழுது. எழுந்து நான் கூப்பிடும்போது சாப்பிட வெளியே வருவாங்க. இன்றைக்கி சாப்பிட வெளியே வரவே முடியல. அப்புறம் நானே உள்ளேயே பால் இது தண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கேயே வச்சுட்டேன். சாப்பாடெல்லாம் இங்கேயே சாப்பிட்டாங்க, எல்லாருமே சாப்பிட்டாங்க. இங்கே பாருங்கள், இந்த குட்டிங்களை தூக்கிட்டு வந்து இங்கே விட்டதும் எவ்வளோ ஹாப்பியாக வெளிச்சத்தில் விளாட்றாங்க. சின்ன கொஞ்ச நேரத்தில் சாப்பிடுவாங்க, உடனே தூங்கிடுவாங்க, சாப்பிடுவாங்க உடனே தூங்குவாங்க. என் குரல் கேட்டால் மட்டும் வெளியில் வருவாங்க கதவை திறந்துக்கிட்டு. அப்புறம் மற்ற டைம்லாம் படுத்துருவாங்க, யாரும் இல்லை அமைதியானா. ரொம்ப சேட்டெல்லாம் பண்ணுறதில்ல, குட்டி குழந்தைங்கள்ல, அதனால். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இவன் மட்டும்தான் பிடிச்சி வச்சு விளாட்றது.
இவ வந்து அந்த பாத்ரூம் மட்டும் கொஞ்சம் தள்ளி, ஏன் ஏம்மா ஏன் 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 இங்கே பாரு இங்கே பாரு, அம்மா கிட்ட தானே இருக்கேன், இங்கே வா, உங்கள் வீட்டுக்கு போறியா? ஏன் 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 இங்கே வா இங்கே வா. பாருங்க அழுவுது. புது இடம்னதும் தெரியல போல், இது வரைக்கும் இங்கெல்லாம் வந்ததில்லை, பின்னாடி தான் இருப்பாங்க. சரி உச்சா போயிடுவாங்க, மோஷன் போயிடுவாங்க, அங்கேயே இருந்தால் நம்மளே க க்ளீன் பண்ணிடலாம் அங்கே வீட்டு அதனால சொல்லிவிட்டு அங்கேயே இருந்தாங்க. இன்றைக்கி தூக்கிட்டு வந்ததும் புது இடம் அவங்களுக்கே செட் ஆகல போல. ஏன் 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 அம்மா இருக்கா, சித்தி இருக்கா, அழுவுற, இங்கே வா இங்கே வா, என்ன வேணும், இங்கே வா இங்கே வாம்மா, இங்கே வா இங்கே வா இங்கே வா, நீ பொண்ணா பையனா, இங்கே வா பார்ப்போம், இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா இங்கே வா, ஏய் இங்கே வாங்க, இங்கே வா இங்கே வா. அப்படியே இங்கே பாருங்கள், இவங்கள பார்த்தோன்னே இவங்கள பார்த்துக்கிட்டே இருந்தால் இவளுக்கு போதும் போல், ஜாலியாக இருக்காடி உனக்கு. ஆ என்ன கடிக்காத, போ போய் அங்கே கூட்டு வா போ, அங்கே பாரு அழுவுது பாரு அழுவுது பாரு, போய் கா கூட்டு வா போ போ போய் கூட்டிகிட்டு வா போ. இப்போ முன்னாடி ஒரு குட்டி வந்துச்சுல, அவங்க வெளியில் படுத்துருக்கு. அவங்க அம்மா வந்து அவங்களாம் ரோட்டில் படுத்துருப்பாங்க. உடம்புலாம் நல்லா இருந்துச்சுன்னா யாரும் இங்கே இருக்க மாட்டாங்க. உடம்பு நல்லா இருந்ததுன்னா அங்கே போயிடுவாங்க, வெளியில் படுத்துருப்பாங்க. இங்கே பார்த்தீங்களா தங்க பொண்ணு வந்து வெளியில் படுத்துருக்கா. தங்க பொண்ணு இவளுக்கும் உடம்பு தான் சரியில்லை, ரொம்ப துடிச்சிட்டா. அப்புறமா ஊசி போட்டதும் கொஞ்சம் பரவாயில்ல. தங்கம் உடம்பு சரியாயிடுச்சாடா? எப்படியா சரியாகணும். பாவம் எப்படி தான் என்ன பண்ணுறது. ம் வெளியில் வந்து படுத்துருக்காங்க. இவங்க அம்மா வந்து அங்கே ரோட்டில் படுத்துருக்காங்க. யாரும் சாப்பிட்றதுக்கு தான் இங்கே வருவாங்க. நான் ஏன் இங்கே வச்சு வச்சு சாப்பாடு வைக்கிறேன் அப்படின்னா, ரோட்டில் நம்ம சாப்பாடு வைக்க போனோம்னா ரோட்டில் யாராவது போகிறவங்க வர்றவங்களாம் வந்து நான் சாப்பாடு வைக்கிறத பார்க்குறாங்களா, அந்த டைமில் வந்து சாப்பாடு வைக்கும்போது இவங்க நன்றியை நமக்கு காமிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் போகிறவங்கள குலைக்கிறாங்க. அதுவும் பர்டிகுலராக நான் சாப்பாடு வைக்கும்போது தான் யாராவது கிராஸ் பண்ணுவாங்க. அந்த டைமில் குலைக்கிறாங்க. அதுக்கு தான் ஏன் நம்மளுக்கு ஏதாவது வம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்லேயே மேலேயே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே வச்சுட்டு வச்சுட்டு டெய்லி கழுவி விட்டுடுவேன். அதனால் இங்கேயே சாப்பிட்ருவாங்க. ரோட்டில் போய் வச்சா எல்லாருக்கும் தெரியுது, எதுக்கு நம்ம வாயில்லாத ஜீவனுக்கு இங்கே சாப்பாடு வைக்கும்போதே யாரோ பாய்சன் வச்சு சாப்பாடை வச்சுட்டாங்க. இன்னும் நம்ம ஊர்லலாம் யாரையாவது குலைக்குது கடிக்குது, யாரையுமே ஆனால் இது வரைக்கும் கடிச்சதில்லை குலைச்சதில்லை. குலைப்பாங்க யாராவது திடீர்னு வந்துட்டா புதுசாக, நான் அமைதியாக்குனா விட்டுருவாங்க. அதான் யாரையாவது கடிக்குதுன்னு சொல்லுவாங்க, வீணாக பிரச்சனை வந்துருமோன்னு பயந்துக்கிட்டு நான் வெளியெல்லாம் போய் சாப்பாடு வைக்கிறது கிடையாது. எல்லாரையும் இங்கே வீட்டுக்குள்ளே இங்கே கூப்பிட்டாலே எல்லோரும் வந்துடுவாங்க. நான் கூப்பிடாமலே வந்துடுவாங்க, காலையிலேயும் நைட்லேயும். மதியானத்தில் சில டைம் நான் வீட்டில் இருப்பேன் லீவ் நாளில், சில டைம் இருக்க மாட்டேன். அதனால் நான் வேலை முடிஞ்சு வந்தோடனே லைட்டாக வச்சுருவேன் சாப்பாடு ஈவினிங்லேயே. அப்புறம் நைட்டு ஃபுல்லாகவும் வச்சுருவேன். நான் காலையிலே சாப்பாடு ஒரு பெரிய குண்டானில் செஞ்சுருவேன். அப்புறம் காலையில் சாப்பாடு வச்சுட்டு போயிடுவேன். இவங்களுக்கெலாம் பால் ஊற்றிட்டு போயிடுவேன். இவங்களுக்கு எல்லாருக்குமே சாப்பாடு எல்லாம் வச்சுட்டு போயிட்டேன்னா எல்லாம் அங்கங்கே படுத்துருப்பாங்க. ஈவினிங் நான் வந்தோடனே, ஏம்மா கடிக்கிறாளாடா கடிக்கிறாளா கூப்பிட்றா, அவங்க வீட்டுக்கு கூப்பிட்றா போ.
ஏன் ஏன்பா என்ன வேணும் உனக்கு? என்ன வேணும்? ஆ என்ன வேணும்? கூப்பிடுதுங்க பாரு, அந்த அம்மாவை எழுப்பி கூப்பிடுதுங்க, படுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுதுங்க. முக்குட்டி அங்கே பாரு, ஒன்று போய் தனியாக படுத்திருக்கு. அந்த அம்மா தனியாக போய் படுத்திருக்காங்க மேடம். கீழே போய் தனியாக படுத்திருக்காங்க, தெரியல. ம் சாப்பாடெலாம் வச்சுருவேனா, அதான் நான் மே இங்கே மேலேயே வைக்கிறது, ரோட்டில் போய் வைக்காமல். அப்படி இருக்கும்போதே இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் பாய்சன் சாப்பிட்டதில்ல. இது ஒரு ரெண்டு மூணு நாலு வருஷமாகவே இங்கே ஒன்று ஒன்றா இருந்துச்சு, ஒன்று ஒன்றா அப்படியே குட்டி போட்டு எங்கேயாவது போய் குட்டி போட்டாலும் திரும்பவும் தூக்கிக்கிட்டு இங்கேயே ஒன்று ஒன்றா வந்துடும். யாராவது ஒரு சிலதை எடுத்துகிட்டு போயிடுவாங்க போல். அப்புறம் மீதி ஒன்று ரெண்டு இருக்கும், அது அப்படியே இங்கேயே வந்துடும். ரோட்லேயே சாப்பிடுவாங்க. மழை நாளில் மட்டும் இங்கே படுத்துப்பாங்க. மற்ற நாள்லலாம் படுக்கிறதுக்கெலாம் ஒன்றும் டிஸ்டர்ப் யாருக்கும் பண்ணுறது கிடையாது. இன்றைக்கி நானே தான் உள்ளே படுக்க வச்சுருக்கேன், உடம்பு சரியில்லை அந்த அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னாலையும் வெளியில் போயிட்டு போயிட்டு பார்த்துட்டு பார்த்துட்டு திரும்ப திரும்ப வர முடியல. அதனால் இங்கே இருந்துச்சுன்னா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ பால் எதுனா சாப்பாடு வச்சு சாப்பிட வைப்பேன். தண்ணி கிட்டே எடுத்து கொடுத்தா குடிப்பாங்க. பக்கத்தில் எடுத்து வச்சோம்னா அவங்களால அந்த தண்ணி இங்கே இருக்குது பாருங்கள், அதை கூட எழுந்து குடிக்க முடியல. அதனால தான் நான் இங்கே படுக்க வச்சுட்டேன். இந்த குட்டிங்க தான் இப்போ அழுகுறாங்க, தூங்கும் போது தூக்கிட்டு போய் அங்கே படுக்க வச்சிடணும். அம்மாவையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் கொஞ்சம் தூங்க விடுவாங்களா, அதனால் இன்றைக்கி மட்டும் டிஸ்டர்ப் இல்லாமல் தூங்கட்டும். அந்த மதருக்கு நல்லா தூக்கம் தான் வருது. பாய்சன் சாப்பிட்டதுக்கப்புறம் ஊசி போட்டால் அந்த அலர்ஜி மாதிரி இருக்கா, வயிறு வலிக்குதா என்னன்னு தெரியல. எல்லாம் கிளியர் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். ஃபேஸ்லாம் பார்த்தா ஐயோ ஃபேஸ் நல்லா அமைதியாக இருக்குது, ஆனாலும் உள்ளே ஒரு இரிட்டேஷன் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதனால் அவங்களால ஃப்ரீயாக இருக்க முடியல. இன்றைக்கி மத்தியானம் நான் வந்தோடனே பார்த்தேன், உள்ளே தான் படுத்திருந்தாங்க, எழுந்து வெளியே போயிடுச்சு. அப்புறம் திரும்பவும் போய் கூப்பிட்டேன், நொண்டி நொண்டி ஒரு மாதிரி ஆடி ஆடி வந்தாங்க. வந்து வெளியிலேயே படுத்து பால் கொடுத்தாங்க. சரி மண்ணில் படுக்குதே அப்படின்னு சொல்லி அது ஒரு மாதிரி ஈரமான இடத்துக்கு தான் போகுது, எங்கேயாவது சந்து தண்ணி கொஞ்சம் ஈரமாக இருக்கிற இடத்துக்கு. அந்த மாதிரி இடத்துக்கு என்னால் போயிட்டு அதுக்கு எதுவும் கொடுக்க முடியல, ஃபுட்டு தண்ணி எதுவும் கொடுக்க முடியல. அதனால தான் இந்த இடம் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்குல்ல, கொஞ்சம் அனல் அடிக்காமல் இருக்கும், அதனால் இங்கே படுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே படுக்க வச்சுட்டேன். சரி இனிமேல் நாமளும் போயிட்டு நம்ம சாப்பாட்டு வேலையை பார்க்கலாம். இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இந்த குட்டீஸ்லாம் அம்மா தலையை பாருங்கள் எப்படி வச்சு படுத்துருக்குன்னு, ரொம்ப பாவம். நான் என்ன பண்ணுறது, எப்படியோ நான் சாப்பாடு வைக்கிறேன், மெடிசன் கொடுக்குறேன், எனக்கு எந்த டிஸ்டர்பும் இல்லை. ஊரில் யாரும் எந்த ப்ராப்ளமும் எனக்கு பண்ணாமல் இருந்தால் நானே எல்லாரையும் வளர்த்துக்குவேன். இந்த குட்டீஸ் மட்டும் யாராவது கேட்டால் கொடுத்துர்லான்னு இருக்கேன். நாளைக்கு வந்து இந்த அல்பண்டசோல் சிரப் இருக்குல்ல, அது போடணும். அப்புறம் அதில் நான் இவங்களுக்கும் போட்டிருக்கேன். இவங்க சின்ன குட்டியாக இருக்கும்போது போட்டிருக்கேன், அவங்களுக்கும் போட்டிருக்கேன். இவங்களுக்கும் இப்போ போட்டுறணும். போட்டுட்டு யாராவது அடாப்ஷன் கேட்டால் இன்னும் ஒரு மாதம் ஃபீட் பண்ணி நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் சாப்பிடும்போது யாருக்காவது கொடுத்துடலான்னு இருக்கேன். மதரும் சேஃப்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் பால் இருக்காது. இவங்களுக்கும் ஆளுக்கு ஒரு இடம் இருந்துச்சுன்னா இவங்களும் சேஃப்டியாக இருப்பாங்க. ஒன்று ஒன்றா வளர்க்கும் போது யாருக்கும் ரொம்ப கஷ்டம் இருக்காதுல்ல. இப்போ நிறைய இங்கே டாக்ஸ் இருக்கிறதுனால இத்தனை நாய் எதுக்கு வளர்க்குற அப்படின்றாங்க. நான் வளர்க்கவே இல்லை, எல்லாம் ஸ்ட்ரீட்டில் இருக்காங்க. நான் வந்து சரி நம்ம சாப்பாடு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தேன். அப்புறம் அவங்களே வந்துடுறாங்க. நான் நானே இங்கே சாப்பாடு வைக்கலைனாலும் அவங்க டைமுக்கு கரெக்டாக அங்கே வந்து படுத்துருவாங்க. சாப்பாடு வச்சா சாப்பிட்டுட்டு இன்னொரு பெரிய டாக் இருக்குது, இன்னொரு பெரிய டாக் இருக்குது, எல்லாமே சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க ப்ளேஸ் போய் எங்கே படுத்துருவாங்க, எங்கேயா ஒரு இடத்துல படுத்துருவாங்க. எங்கே படுத்துருக்காங்களோ எனக்கு தெரியாது. அது மாதிரி காலையில் கரெக்டாக வந்துடுவாங்க, எல்லாம் அந்த இடத்துல படுத்துருப்பாங்க. அப்புறம் நான் சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அவங்க கிளம்பி போயிடுவாங்க. நிழலை பார்த்து படுத்து தூங்குவாங்க. இப்படி தான் ரொட்டீனாக நடந்துக்கிட்டு இருக்குது. Thank you, bye bye. Thank you சொல்லுடா, thank you சொல்லு டாய். நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு. இங்கே பாருங்கள் எப்படி படுத்துருக்காங்கன்னு. சித்தி எப்படி பாருங்களேன், ஜாலியான ஒரு லைஃபு. ஆனால் என்ன உடம்பு சரியில்லாமல் நோய் எதுவும் வராமல் இருந்துச்சுன்னா அவங்களும் நல்லா லைஃப்பை என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு போயிடுவாங்க. நான் பார்த்துக்கிறேன், சாப்பாடெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நான் எவ்வளோ வேணால் சாப்பாடு செஞ்சு வச்சுருவேன். எனக்கு ஊரில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இவங்களுக்கு இந்த மாதிரி பாய்சன் சாப்பிட்டு உடம்பு சரியில்லாமல் அந்த மாதிரி எதுவும் போகாமல் இருந்தாலே போதும். எனக்கே வேலை ரொம்ப பிஸி தான். ஆனாலும் நேற்று நான் போயிட்டு எல்லா மெடிசனும் வாங்கிட்டு வந்து கொடுத்து எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தான் அவங்கள நான் என்னால் காப்பாற்ற முடிஞ்சிச்சு. அதுவும் இன்னும் ஒரு குட்டி இப்போ வந்தால ஒரு பொண்ணு, அந்த மாதிரி இன்னொரு குட்டி இருந்துச்சு, அதை காப்பாற்ற முடியல. அது நிறையா சாப்பிட்டுச்சு போல. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எப்படியாவது வளர்த்தணும். ஏய் பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. ஏய் பாய், இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, பாய் சொல்லு, பாய். எல்லாம் சாப்பிட்டீங்களான்னு கேளு. எல்லாரும் சாப்பிட்டே, எல்லாம் சாப்பிட்டீங்களா கேளு. நீ கேளுடி. ஒயிட்டி படுக்கிறா பார்த்தீங்களா? தூங்குறதுக்கு சரியான இடம் இல்லை எல்லாருக்கும். அதான் அங்கே கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்துட்டு எல்லாம் படுத்துட்டாங்க. சரி பாய்.